Hi friends, welcome back. So நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் கேட்டது வந்து அந்த bullet jar வந்து இன்னும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா, அது எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்ஸில் வந்து கேட்டிருக்கீங்க. ஏன்னா நான் ஒரு டூ த்ரீ இயர்ஸ் பிஃபோர் இருக்கும். ஸோ நான் அது வந்து உங்களுக்கு ரிவ்யூவும் ஷேர் பண்ணியிருந்தேன். ப்ளஸ் என்னோட kitchen tour வீடியோஸை பார்க்கும்போது அந்த bullet jar வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதை பார்த்துட்டும் ஒரு சிலர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வாங்கலான்னு இருக்கோம், இது வந்து இன்னும் ஒர்க் ஆகுதா, நல்ல குவாலிட்டியாக இருக்கா, நல்லா அரைக்குதா, அந்த மாதிரி நிறைய டவுட்ஸ் வந்து கேட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது பார்த்தீங்கன்னா நான் இது வரலும் இந்த bullet jar நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். இது வந்து kajafa ஓடுது. நான் வாங்கினது வந்து பார்த்தீங்கன்னா டிமார்ட்டில் தான் இதை வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ நான் வாங்கும்போது இதோட ப்ரைஸ் ஆயிரத்தி இரநூறுவா, எனக்கு எக்ஸாக்டாக ஞாபகம் இல்லை, but thousand two hundred something எனக்கு அந்த ஞாபகம் இருக்குது. இதுதான் நான் வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலுமே நல்லா தான் ஒர்க் ஆகுது. ஸோ நான் மட்டும் இல்லை, என்னோட ரிலேட்டிவ் சைடில் இருக்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த kajafa bullet jar வந்து யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. என்னோட அம்மா எல்லாருமே வந்து இது யூஸ் பண்ணுறாங்க. ரொம்ப நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப கம்மியான குவான்டிட்டியில தான் நம்ம வந்து குழம்புலாம் வைக்கிறோம் அப்படின்னா தாராளமாக இந்த bullet jar மட்டுமே போதும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நான் பெரும்பாலும் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இந்த bullet jar தான் நான் அதிகமாக பயன்படுத்துறது. என்ன சொல்ல போனால் தேங்காய் திருகிறதுக்குலாம் நம்ம தனியாக அதுக்குன்னு ஒரு எக்யூப்மெண்ட்ஸ் வச்சு நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ பட் இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா bullet jar இருந்ததுன்னா வேற எதுவுமே தெரியல, தேங்காய் திருகிறதுக்கான ஸ்க்ரேப்பரோ அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. தாராளமாக நம்ம இதுலேயே அரைச்சிக்கலாம், வேலை சீக்கிரம் முடியும். பவுடர் அரைக்கிறதுலேருந்து எல்லாமே வந்து உங்களுக்கு சூப்பராக செஞ்சு கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் மோஸ்ட்லி இந்த பெரிய மிக்சி இருக்குங்களா மீடியம், அதை யூஸ் பண்ணுறதை விட நான் அதிகமாக யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த kajafa தான். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜார் வந்து ரெண்டு அட்டாச்சு வரும். ஒன்று வந்து இந்த மாதிரி சின்ன சைஸில் இருக்கிறது, இன்னொன்று வந்து ஜூஸர் ஜார் கொஞ்சம் லென்த்தாக வரும். ஸோ இந்த ரெண்டும் இந்த bullet ஜாரோட அட்டாச்சாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம பெரும்பாலும் நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். ஜூஸருக்கும் நம்ம அதை பெருசு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மிக்சி நான் யூஸ் பண்ணுறதை விட நான் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இந்த bullet jar தான். ஸோ இதுதான் ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். நமக்கு தேங்காய் திருகிறது இல்லை கம்மியான குவான்டிட்டியில் நம்ம ஏதாவது அரைக்கணும், ரசத்துக்கெலாம் பார்த்தீங்கன்னா நம்ம சீரகம் மிளகெல்லாம் அரைக்கணும் கூட நான் அதுக்குமே இதை யூஸ் பண்ணிக்கிறேன். சீக்கிரமாக வேலை முடிஞ்சிற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதில் இந்த ஜாரில் வந்து ரொம்ப கம்மி அமௌண்ட்டில் தான் வந்து மிளகு வந்து போட்டிருக்கேன். ஸோ இவ்வளோ தான் எடுத்திருக்கேன். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா பவுடராக உங்களுக்கு வந்து அரைச்சி கொடுத்துரும். இதை யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இப்படி நல்லா அழுத்தி ப்ரெஸ் பண்ணிவிட்டு அந்த லாக்கில் வந்து ஃபிட் பண்ணிடணும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சுவிட்ச் ஆன் பண்ணுறது மட்டும்தான். ஸோ பாருங்கள், ஸோ நான் போட்டது வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் போட்டேன். ஸோ நல்லாவே பவுடராக மாற்றி கொடுத்துருச்சு. ஸோ நான் அடுத்து இதே ஜாரில் நான் வந்து தேங்காவும் வந்து நான் அரைச்சி காமிக்கிறேன். ஸோ அதுவுமே வந்து நம் நம்ம பொரியலுக்கெல்லாம் வந்து தேங்காய் வந்து துருவி போடுவோம் இல்லைங்களா, ஸோ அந்த ப்ராசஸுமே நம்ம இதிலே வந்து செஞ்சுக்கலாம். ஆனால் ஒன்றே ஒன்று நம்ம இதில் போடும்போது கொஞ்சம் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி போடணும். ரொம்ப பெருசாக போட்டிங்கன்னா அந்த பிளேடில் போய் சிக்கிரும். அதனால் முடிஞ்ச வரலும் சின்ன சின்ன பீசஸாக இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே செகண்டில் நம்ம வந்து தேங்காய் வந்து துருவி எடுத்தாச்சு. ஸோ நல்லாவே பூ போல் நம்ம நம்ம துருவி எடுத்தால் எப்படி கிடைக்குமோ அதே போல் உங்களுக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் நிறையா வேலைகளுக்கு இது வந்து தாராளமாக நம்ம இந்த bullet jar வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப வேலை வந்து சீக்கிரம் முடிஞ்சிடும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த bullet jar ஒன்று இருந்தாலே போதும், நம்மளோட வேலை எல்லாமே சீக்கிரமாகவே வந்து முடிஞ்சிடும். ஓ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்ட இந்த டவுட் எல்லாமே கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு வேளை உங்களுக்கு இது வந்து வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஏன்னா நிறைய பேர் டவுட்டை வந்து கேட்டிருந்தீங்க, நான் வாங்கலான்னு இருக்கோம், பட் அது எப்படி ஒர்க் ஆகுது இல்லை தெரியல அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ என்னை பொறுத்தவரையிலும் நல்லாவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம்.